வணக்கம். கும்ப ராசி ஆனி மாத ராசி பலன்கள். அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குண்டான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் மனம் சங்கடப்படும் அளவிற்கு வாழ்க்கை என்பது மிகவும் கடினமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். காரணம் ஏழரை சனி. ஏழரை சனியில் ஏழரை சனி மட்டுமா பாதிப்பு? சனி பகவானை பொறுத்தவரையில் நீதிமான், அதாவது சனி பகவான் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும், சொந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவர் ஏழரை சனியாக வந்துவிட்டால் காசு பணம் என்பது கையில் இருக்காது. கடனாக கேட்டாலும் கிடைக்காது. நல்லவங்க தான் நல்ல நேரத்தில், கெட்ட நேரத்தில் போய் கேட்டால் நாம் கிட்ட இருந்து எதையாச்சும் எதிர்பார்த்து தான் அந்த காசு பணத்தை கொடுப்பாங்க. ஈஸியாக முடிகிற சில விஷயங்கள் கூட கடினமான உழைப்புக்கு பிறகு தான் அந்த அந்த பலனாகப்பட்டது, அதுவும் பாதி தான் நடக்கும். இது சனி பகவான் மட்டும் இந்த பாதகத்தை செய்கிறாரான்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. சனி பகவான் ஜென்மத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் ஏழரை சனியில் பனிரெண்டாம் இடத்தில் இரண்டரை ஆண்டு காலமும் ஜென்மத்தில் இரண்டரை ஆண்டு காலமும் நமது ராசிக்கு இரண்டாம் ராசியில் அமரும்போது இரண்டரை ஆண்டு காலம் என்பது ஏழரை சனி இருக்கும் காலம். அதில் மிகவும் கொடுமை செய்வது, கடுமை காட்டுவது, கஷ்டங்களை அளவுக்கு அதிகமாக தருவது, தனி மனிதனாக அமர வைப்பது, உறவுகளால் சிக்கல்களை தருவது, இப்படி பல வகையிலும் அவர் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறாரோ அதற்கு தக்கவாறு பலன்களை கொடுப்பார். இது சனி பகவானின் தரக்கூடிய பலன்கள். அவர் மட்டும் இல்லாமல் ராகு கேதுவும் பாதகம், குரு பகவானும் பாதகம். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசிக்காரர்கள் அமைதியும் இறை நம்பிக்கையும் பொறுமையும் தன்னைத்தானே தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். அந்த தைரியத்தால் தான், உழைப்பால் தான் நீங்கள் இப்போது எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க. சரி, உங்களை பற்றி சொல்லியது போதும். இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய நாட்கள் என்பது இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்கள் என்பது மிகவும் கடுமையான கஷ்டங்களாக இருக்கும். காரணம், ஏற்கனவே ஏழரை சனி, ராகு கேது சரியில்லை, குருவும் சரியில்லை. இந்த சந்திராஷ்டம நாட்கள் பொறுமையாக இருக்கணும். இந்த நாட்களை கவனமாக கடைபிடிக்கணும். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்தவரையில் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம் ஆகும். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம், கடனாக கொடுப்பது அல்லது பெறுவது, அல்லது வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லுவது, அதற்கு பிறகு வெளியூர் பிரயாணத்தை தவிர்ப்பது உத்தமம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் ராசிகளில் அமர்ந்திருக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி. ஜென்மசனியில் எத்தகையான பாதகத்தை தருவார் என்பதை முன்கூட்டியே சொல்லியாச்சு. அதற்கு தக்கவாறு நீங்கள் இருக்கணும். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது காசு பணம் என்பது கையில் வந்து சேரும். ஆனால் உங்களுக்கு தேவைகளுக்கு குறைவாகவே இருக்கும். சில நேரங்களில் காசு பணம் என்பது பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்ததற்கு பிறகு வந்து சேரும். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான புதிய திட்டங்களை நீங்கள் உருவாக்கி அதில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். குரு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பது, நான்காம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, தூக்கமில்லாத தன்மை, விருந்துக்காக இருந்து காசு பணத்தை கூட மருந்துக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு பாதகமான சூழ்நிலையை கொடுப்பார். இன்னும் சில மாதங்கள் தான் அனைத்து வகையான நற்பலன்களும் பெறலாம். பொறுமையாக இருக்க வேண்டும். சுக்கிரன், சூரியன், புதன் இணைந்து மிதுன ராசியில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதால் பூர்வ புண்ணியம் பலமாக இருக்கும். புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் உறவால், நட்பால், சொந்த பந்தங்களால் வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது புதன் பகவானால் கட்டாயம் மற்றவர்களால் கிடைக்கப்படும். அதனால் மனம் சந்தோஷமடையும், நிம்மதியாக இருக்கலாம். கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். சிறு நோயாக இருந்தாலும் மருத்துவரை அணுகுவது நல்ல விஷயமா இருக்கும். மனம் என்பது ஒரு நிலையில் இருக்காது, பல வகையிலும் போராட்டமாக இது இருந்து கொண்டே இருக்கும். போராட்டம் மட்டும் இல்லாமல் எதையாவது செய்யணும், இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்ட்டு பல வகையில் உங்களுக்கு எண்ணற்ற அப்படியே கலங்கிய நீர் போல இருக்கும். பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டாம் இடத்தில் கேது பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் சிறப்பான பலன்களை தராது. எட்டிலே கேது இருக்கும்போது, ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது, நான்காம் இடத்தில் சுபகிரகம், உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் நான்கிலே மறைந்திருப்பதினால் பரிகாரங்கள் செய்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன கேட்டீங்கன்னாக்கா, கேது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கடன் பெறுவது, கடன் கொடுப்பது கட்டாயமாக தவிர்க்கணும். கடுமையான உழைப்பே உங்களை காப்பாற்றும். மற்றவர்களை நம்பி ஏமாற்றம் அடைய வேண்டாம். கேது பகவானுக்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்குவதும், ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.